ஒரு ரன் ஒரு ரன் நிர்ணயிக்கப்பட்ட ரன் ஒரு ரன். அடுத்த பந்து பாலாஜிக்கு போடுங்க.
ஏய்
ஆறு ஆறு
பவுண்டரி சிக்ஸு. இரண்டாவது பந்திலேயே அற்புதமான ஆப் திசையில் அடிக்கப்பட்ட சிக்ஸ்.
வந்து வர்ற கொண்ட இங்கிட்டு போட்டேன்னா பாலாஜி தூக்கி கொடுத்துட்டு பாப்பல.
என்ன என்ன மூணு ஓவரில் ஜெயிச்சிரும் போலயே. ஐயே,
நேற்று எத்தனை வருது ஜெயிச்சியே?
இன்னும் வீரகுமார் வேற பேட்டிங் பண்ணல.
அச்சா நேற்று மூணு மேட்ச் எத்தனை வரல வந்து ஜெயிச்சியே?
அது வந்து நேற்று.
மூணாவது ஓவரில் ஜெயிக்கலாம்.
ம் நேற்று வந்து ஒரு இதில்
அது நாங்கள் ஜெயிச்சோம் மூணாவது. காத்து காத்துங்க.
ஆ அதுதான்
இறங்க இறங்க அடுத்த அடுத்து.
அடிச்சு என்ன வேணா அடிக்காம என்ன வேணா நாலாச்சு தான்
சிக்ஸ் எடுத்தாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
ஆ ரெண்டு ரன்னு வந்துருச்சு.
ஏ போ
பால் கரெக்டு தான் பேட்டிங் ரூமில் போய்க்கிருக்க.
ஆ அதான்
பேட்டிங்
வாடா
வந்துருக்கலாம்.
வாடா.
எத்தனை வாக்கு வந்து கூப்பிடாண்டா வாடா வாடான்னு.
என்ன லைட்டு? மாலை வணக்கம்.
மாலை வணக்கம்.
மாலையில் சாப்பிட முடியாது.
ம்
ஏய் இப்ப இல்ல, இப்ப பாரு
வீர
சாப்பிட்டீங்களா?
இருக்கேன் கோசு.
நாங்களும் டீ சாப்பிட்டோம். எல்லாருமே டீ சாப்பிட்டாச்சு. இங்கிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் வேறு வாளியில் தொங்குது, அப்பப்போ எடுத்து சாப்பிட்டுக்குவோம். பாதாம் பால், மிக்சர், லெமன் அப்படின்னு. ஐயோ சி சிலிப்புள்ளியா தெ சிலிப்புள்ளியா தெரிஞ்சு வச்சு அவருக்கு.
எப்பவுமே பின்னாடி தான் அடிச்சிருக்காங்க. போர் பூரா பின்னாடி தான்.
ஃபுல்லாக ஃபோர் பின்னாடி பேட்டை கட்டினா தான் போல. தப்பு தப்பு
ஒரு கோச்சுக்குருவாரு எங்களுக்கு
ம் கண்டிப்பாக.
எல்லாம் சேரு மட்டை கொஞ்சம் இது தட்டி போச்சு.
பழைய வல்ல போட்டேன்னு பாருங்க. வீரா கோச்சுக்குருவேன் பழைய வல்ல போட்டு போப்பறதுக்கு.
ஒன்பது ஓட்டங்கள்.
ஒம்பது ஓட்டங்கள், ஒம்பது ஓட்டங்கள், அஞ்சு பந்துக்கா?
ரெண்டுமே வந்துருச்சு. அப்புறம் என்ன?
பேட்டிங்க
ஆ ஒன்று ஒன்று
ஏ பாலை பாருங்க,
நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று.
பத்து ரன்னு.
ரெண்டு போதுங்க.
ஓவர் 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 ஓவர்.
வண்டியில
அஞ்சு ஓவருக்கு நாற்பது.
ஏ எக்காத்தி
எல்லாம் பேஸ் பவுலராக இருக்காருங்க.
நானே
நானே
அதான் வெளியில கிடக்குனே, உள்ள தெரிய கால்ட்ட பாருங்க அங்கிட்ட வெளியில
கமான் ஜெய்சே.
பாத்தியா போய் கால் இப்படியே போச்சு. நான் என்ன விழுந்துச்சு?
ஒன்று உள்ளே போடுவாப்புல, இல்லைன்னா ஆப்பு ஆப்பில் போடுற மாதிரி அடிக்கிற மாதிரி போடுவாப்புல, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்தா போடுங்க. பந்தய காரணமில்லை.
ஐம்பது ரூபா ஃபைனு.
இது என்ன புதுசா இருக்கு?
ஆப்பிள் ஆப்பிள் தான்.
வாட்டா காசை வாங்க.
மறையா பாத்தியால?
அவனே இங்க எடுத்துட்டான். அவன் சைஸ் நல்லா போடுங்கன்னு அடிக்கிற மாதிரி இப்ப அவனே எடுக்கிறான்.
அடி தொங்கி போச்சு.
பேடி ரெண்டு ரெண்டு
ரெண்டு போலாம்.
என்னடு என்னடு
ரெண்டு ரன் த்ரோ அடிக்க மாட்டாங்க போலாம்.
Catch miss.
சரத்தோட தடையை வேகத்தை தாண்டிலாம் வரணும்.
நல்லா தெரியுது கேட்ச் பிடிக்க முடியாதுன்னு நின்று ஒரு ரன் எடுத்தாங்க.
அப்படியே இருந்துங்க.
அடி அன்னைக்கு அடிச்ச டைமிங் சட்டை போட்டு எதிரு.
பேடி
ரெண்டு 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 எங்கேயாச்சும் ரெண்டு போலாம்.
ஐயோ ஐயோ இப்படியே வந்துட்டாங்க.
போட்டும் போட்டும்.
அதெல்லாம் பிடிக்க முடியாது. Okay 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 very good very good very good very good. கண்டினியூவாக ரெண்டு ரெண்டு அடிச்சிட்டு இருக்காப்ல வீரகுமார் அவர்கள்.
பதினஞ்சு.
ரெண்டு பால் விட்டுருக்கேன்.
இங்க ஒரு பால்ரா. அங்கே ஒன்று, அங்கே ஒன்று போச்சுல.
உனக்கு நாலு பேரு,
அது போன வரணும் நீங்க.
போன வாரம் இல்லை, எவன் வந்து போன வாரம் தான்
ஆ அங்க போனது.
அவர் ஒண்ணு.
வந்து அவர் தானே.
ஆ ரெண்டு.
வரணும் வரணும் ரகு வெளில போலாம்.
இது பார்த்து.
பதினேழு.
சரி புயல் விதத்தில் வரையல.